நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. மீனராசிக்காரங்களுக்கான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மீனராசிக்காரங்க எப்பயுமே எல்லாத்துக்கிட்டையும் அன்பாகவும் இனிமையாகவும் பழக பழகக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க, இப்போ ராசியிலேயே சனி பகவான் இருக்காரு. கூடவே செவ்வாயும் தனது எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாங்கங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தலைவலி, ஒத்த தலைவலி வர்றது, தலை சுத்துற மாதிரியான ஒரு அமைப்புகள். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாக்கிங், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து உங்கள் ராசியாதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்காருங்க. உடல் ஆரோக்கியத்தில் என்ன குறைபாடு இருந்தாலும் ராசியாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கனால கிளியர் பண்ணி கொடுத்துருவாருங்க. அதனால பெருசாக பயப்பட வேணாம். அடுத்து இரண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்காருங்க. ஆறாம் ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. புதுசாக யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. ஏற்கனவே கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு வந்து நீங்கள் முருகப்பெருமானோட வேண்டுதல் மூலியமாக அந்த வாக்கு கொடுத்ததை காப்பாற்றுவீங்க. அடுத்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுங்க தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி ஆட்சியாய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்னதான் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்தாலும் ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு முடிச்சே தீரணும் அப்படிங்கிற வைராகியத்தை ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. அதனால முடி எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாம சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்காகட்டும், மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல புதிய வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. தடைகளை மீறி ஜெயிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. அடுத்து நான்காம் இடத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. அப்படிங்கும்போது தாய் மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த மாதத்துல வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள், சூரியனும் நான்காம் இடத்துல இருக்கா. அப்ப தந்தை வழி சொத்துக்கள் அவர் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவுகள் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நான் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், பணம் ரொம்ப நாளாக பில் பெண்டிங் இருக்குங்க, அதனால ஒரு கடனாளியாக இருக்கேன் அப்படின்னா அந்த பணம் இப்போ உங்களுக்கு வந்து அதன் மூலியமாக அந்த கடன் அடைக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்காகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வரும். பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் உத்தியோக ரீதியாக நடக்கும். அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கை தரத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாங்க புதன் பகவான் இருக்காரு. புதன் அஞ்சுல இருக்கும்போது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிந்தனைகள் நல்லா இருக்கும், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். நார்மலாகவே ஏழரை சனி நடக்கும்போது மாணவர்கள்கிட்ட படிப்புல ஒரு தோய்வு இருக்குங்க. ஒரு சின்ன ஒரு லேசினஸ் எட்டி பார்க்கும், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போடுவாங்க. ஆனால் இந்த மாதத்துல அஞ்சுல புதன் இருக்கனால இவங்களுக்கு ஒரு படிப்பினை கிடைக்கும். இல்லை நம்ம நல்லா படிக்கணும், அன்னன்னைக்கு நடத்துறது அன்னன்னைக்கே முடிச்சுட்டு நல்லா மார்க் வாங்கணும் அப்படின்னு இந்த மீனராசிக்கார மாணவர்கள் நினைப்பாங்க. மீனராசிக்கார மாணவர்கள் தயவு செஞ்சு வந்து அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு முடிக்கணுங்கிற மைண்ட் செட் வச்சுக்கோங்க. குறிப்பாக லெவன்த் டுவெல்த் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல எதிர்காலத்துக்காக நல்ல மார்க் வாங்கணும், ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவனமாக படிங்க. நீங்கள் எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைச்சே தீருங்க. ஓகே, அடுத்து ஆறாம் இடம்ங்க. ஆறாம் அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு மாதத்தோட முற்பகுதியில நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்படிங்கும்போது சொந்த நான் ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கேங்க, நான் சொந்த ஊருக்கு வந்துடலான் இருக்கேன், சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் புதுசாக வந்து ஏற்கனவே ஒரு புது வேலை கிடைக்குது அப்படின்னு பழைய வேலையை விட்டுற வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா புது வேலையோட சாதக பாதகங்களை நீங்கள் இருக்கிற வேலையோட சேர்ந்து கம்பேர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லா விதத்துலேயும் புது வேலை சாதகமாக இருக்குன்னா மட்டும் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த உத்தியோகத்தை விடுறது சிறப்புங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய்க்கு எது சேர்க்கைங்க, அதனால நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், புதிய வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன தடங்கள் வரும். அந்த தடங்களை மீறி நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கேதுக்கான தெய்வம் வந்து விநாயகருங்க. தினமும் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு விநாயகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமாக முடியுங்க. அடுத்து புதுசா கோர்ட்டுக்கே சொம்பு வழக்கு அப்படின்னு எதுவுமே தயவு செஞ்சு போயிடாதீங்க. யாராவது உங்ககிட்ட வம்புக்கு வந்தாங்கன்னா கூட நீங்க பாட்டுக்கு ஒதுங்கி போயிட்டே உங்களோட வேலைகளை பார்த்துட்டுருங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு. அடுத்து ஏழாம் அதிபதிங்க. ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம். ஏழாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னரை சொல்லக்கூடிய இடம். ஏழாம் அதிபதி அஞ்சுல இருக்கிறனால உங்களோட வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் இது வரைக்கும் நம்மளே புரிஞ்சுக்கலையே, அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களும் இப்போ உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களோட சேர்ந்து கலந்து ஆலோசித்து பிஸ்னஸில் ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து எட்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காருங்க. அப்போ நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த சமயம் குணமாகும். எட்டு ஆறு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாங்க விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கும். அப்போ திடீர் ஒரு அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாட்ரி மூலியமாக பண வரவு அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. குரு பகவானும் எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. இன்சூரன்ஸ் பணம் நீண்ட நாளாக வராமல் இருந்துச்சுன்னா அது வர்றதுக்குமான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் இடம்ங்க. ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காருங்க. அப்போ உத்தியோக ரீதியா நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. பயணங்களால் நன்மை. அதே மாதிரி ஆடம்பர தொழில் பண்றவங்களுக்கும் பயணங்கள் மூலியமாக புதிய வேற வேற நாட்டுக்கெல்லாம் போய் ப்ராடக்ட்ஸை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணி அதன் மூலியமாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக வந்து பாருங்க, பெண் தெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு இந்த மாதம் நிறைய மீனராசிக்காரங்க அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி முருகன் கோவிலுக்கும் இந்த மாதம் மீனராசிக்காரங்க எதாச்சியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போயிட்டு வர்றதுக்கு. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா அந்த கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடு வச்சுட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து பத்தாம் இடம்ங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பார்க்குறாருங்க. தொழில் ரொம்பவே நல்லா இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதியான குரு நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல பார்க்கறனால ஒரு சிலர் தொழிலுக்காக வந்து ஒரு இடம் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சமயம் உங்களுக்கு அது வந்து ரொம்பவே சாதகமாக இருக்குது. தொழிலுக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பதினோராம் அதிபதி லாபஸ்தானாதிபதி சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்காரு. அப்ப தொழில் மூலியமாக பணவரவு இருக்கும். ஆனா அதுக்காக கொஞ்சம் நீங்க கடின உழைப்பை வந்து போடுறது நல்லதுங்க. அதே மாதிரி உங்க மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுனாலும் அது இப்ப சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பதினோராம் இடம் ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதியான சுகஸ்தானாதிபதியான புதன் பகவான் பார்க்குறாரு. அப்ப கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றம், உங்க கனவுகள் ஆசைகள் எல்லாம் இந்த மாதம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பன்னெண்டுல ராகு இருக்காருங்க. பன்னெண்டுல ராகு இருக்கும்போது நிறைய பயணங்கள், பயணங்களால நன்மை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து அது ரீதியாக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் குருவோட பார்வை அங்கே படுறனால கட்டாயம் வந்து அந்த வியாதிகளும் சரியாகும். ஒரு சிலருக்கு கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ வந்து தீரத்துக்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்லா இருக்கிறதுக்கு சிவ் முருகப்பெருமானையும், உங்களுக்கு பண வரவுலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு துர்க்கை வழிபாடு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. துர்க்கை வழிபாடு குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான நல்லது நடக்கணும் அப்படின்னு இல்லாமல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜோதிட வகுப்புங்க, ஆன்லைன் ஜோதிட வகுப்பு இந்த மாதம் ஏழாம் தேதி வந்து தொடங்க இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபுல் ப்ரொடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.